Guys, யாரும் வந்தீங்கன்னா இந்த உயரம் ஏறாதீங்கப்பா. இங்கேருந்து வலிக்கு வந்தீங்கன்னா நியூஸ் பேப்பரில் வந்துடும், ஜாக்கிரதையாக இருக்கும். ரெக்கார்ட் பண்ண இது அவன் எடுக்கட்டும், அவன் எடுப்பான், இருங்க. அப்புறம் எப்போ அவன் கத்துக்கிறது?
சொல்லு. அங்குத்தி சுனை.
ஏ, நம்ம இப்போ எங்க அருள் செல்வன் வந்துருக்கோம் சொல்லு.
சொனைக்கு.
சொன்ன இல்லடா, அங்குத்தி சு- அங்குத்தி சுனை.
இரு, நான் சொல்றேன்.
அருள் செல்வன், அருள் செல்வன். அம்மாடி அம்மா. ஜன்னி ஹாய் சொல்லு. ஓய்.
Bro careful bro.
அப்படி வந்துச்சுன்னா அந்த பக்கம் ஏறிடணும்.
டக்குன்னு வரும். ஆனால் வழுக்குது ஃபுல்லாக, ஜாக்கிரதையா இருங்க. ஆ போடா. கைஸ், யாரும் வந்தீங்கன்னா இந்த உயரம் ஏறாதீங்கப்பா. இங்கேருந்து வலிக்கு வந்தீங்கன்னா நியூஸ் பேப்பரில் வந்துடும், ஜாக்கிரதையாக இருக்கணும்.
நீ சத்தத்தை பார்த்தா அவ்வளவுதான். அப்புறம் தண்ணி இப்ப ஜாலியா இருக்கிறான். மீன் கடிக்குது, மீன் கடிக்குது தானே, மீன் கடிக்குது.
மக்களே, இன்னைக்கு வீடியோ வந்து இன்னைக்கு இல்லை, இந்த வீடியோ வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்குத்து சுனைன்னு ஒரு இடம் இருக்குது கிருஷ்ணகிரி போகிற வழியில், கோவிந்தபுரம். அதான் கிருஷ்ணகிரி போகிறதுக்கு முன்னாடியே கோவிந்தபுரம்னு ஒரு ஊர் இருக்கும். அங்கேருந்து அங்குத்து சுனைன்னு ஒரு ஊர். அங்கே தான் ஒரு ஒரு அருவி ஏரியா, ஓகேங்களா. அந்த அருவி தான் இன்றைக்கி வந்து பார்த்தோம். நல்லா வேறு லெவலில் இருந்தது. இது வந்து இந்த பாண்டவர்களோட பதினெட்டாம் மனம்னு சொல்லுவாங்க ஆக்சுவலி இந்த இடத்த சொன்னாங்க கேட்டதுக்கு. பதினெட்டாம் மனம் அருவி நல்லா வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு. கிளைமேட் சூப்பரான இடம். வந்ததுக்கு பிரயோஜனமாக சுற்றி பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. ஃபேமிலியோட சும்மா ஒரு ட்ரிப்பு நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த இடம் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. ஏன்னா ரஷ் க்ரௌடு கம்மியாக இருக்குது ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து ஆனால் என்ன, இங்கே ஸ்நாக்ஸ்லாம் ஒன்றும் பெருசாக கிடைக்காது. இங்கே அவங்க போனால் ஃப்ரெஷ்ஷாக வந்து பஜ்ஜி போட்டு தராங்க, பஜ்ஜி டீ. அது வரைக்கும் நல்லா இருக்குது. ஃபேமிலியோடு வரதுக்கு ஓகே தாங்க இந்த இடம். வந்தால் ட்ரை பண்ணுங்கள். மேபி பாண்டிச்சேரிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி பத்து கிலோமீட்டர் கிட்ட வருதுங்க. Okay, if you guys have a time try to make it. பெங்களூர்லேருந்து வரணும்னா கண்டிப்பாக ஒரு நூற்றி இருபதுலேருந்து நூற்றி முப்பது கிலோமீட்டராக ஆகும்னு நினைக்கிறேன் மேபி. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. Thanks.